கதை நேரம்.
கௌதம புத்தர் கதைகள். உணவே உபதேசம். முன்னாடி ஒரு காலத்துல புத்தரோட சீடர் ஒருத்தர் வீதி வழியா போய்கிட்டு இருந்தாரு. வழியில ஒரு பிச்சைக்காரனை பார்த்தாரு. அவனோட இந்த பரிதாப நிலைய பார்த்து இவரோ ரொம்ப வருத்தப்பட்டாரு. அப்புறம் அவனுக்கு உபதேசம் பண்ண ஆரம்பிச்சாரு. பசியால வாடிக்கிட்டு இருந்த இந்த பிச்சைக்காரருக்கோ இவரோட உபதேசம் எதுவும் கொஞ்சம் கூட பயன்படல. அவனோ தன்னோட கவனத்தை வேற திசையில செலுத்திக்கிட்டு இருந்தான். இத பார்த்த இந்த சீடருக்கோ ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஆனா அவரை எதுவும் சொல்லல. அதனால நேர கௌதம புத்தர்கிட்ட போனாரு. அங்க போனவரோ இங்க நடந்த விஷயங்களை சொல்லி, புத்தபிரானே, நான் வர வழியில ஒரு பிச்சைக்காரர் இருந்தாரு. நானோ அவருக்கு நல்ல உபதேசங்களை தான் செஞ்சேன். ஆனா அதையெல்லாம் அவர் கொஞ்சம் கூட காதுலயே போட்டுக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. இத கேட்ட புத்தரோ தன்னோட சீடன் கிட்ட, அப்படியா, சரி, நீ போய் அவரை இங்க கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. இந்த சீடரும் கூட நேர அந்த பிச்சைக்காரர் இருந்த இடத்துக்கு போய் அவரை புத்தர்கிட்ட அழைச்சிட்டு வந்தாரு. புத்தரும் வந்தவரோட நிலைமைய பார்த்தாரு. அவரோ பல நாட்களாக பட்டினியா இருக்கிறத புத்தர் உணர்ந்துகிட்டாரு. உடனே அவருக்கு வயறார சாப்பாடு கொடுத்தாரு. அந்த நபர் நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவரை பார்த்து, நீ இப்போ போயிட்டு வா அப்படின்னு அவரை அந்த இடத்துல இருந்து அனுப்பி வச்சாரு. அப்புறமா தன்னோட சீடனை பார்த்து, இந்த பாரு, அவருக்கு உணவு தான் நல்ல உபதேசம். அதுவே அவருக்கு இப்போதைக்கு முதல் தேவை. அவரோட பசி தீர்ந்துச்சுன்னா அதுக்கு அப்புறமா தான் யார் உபதேசம் பண்ணாலும் அவருடைய மனசுக்கு போய் சேரும் அப்படின்னு தன்னோட சீடர்கிட்ட சொன்னாரு. தன்னோட குரு இப்படி சொன்னதும் அதுக்கு அப்புறமா தான் இந்த சீடனோட சிந்தனையில போய் அது உக்காந்துச்சு. ஒருத்தரோட தேவையை அறிஞ்சு செயல்படுறது தான் சிறந்த பணி அப்படிங்கிறத இந்த சீடர் அப்பதான் நல்லா உணர்ந்தாரு. அவ்வளோதான்.